பெரியவா சரணம். இன்றைக்கி 10வது ஸ்லோகத்தினுடைய பாடம். வழக்கம் போல் முதல்ல 6லேருந்து 9 வரைக்கும் ஒரு ரிவிஷன் சிங்கிள் சாண்ட் பண்ணிவிட்டு அப்புறம் ஸ்லோக பாடத்துக்கு போகலாம்.
धनुः पौष्पं मौर्वी मधुकरमयी पञ्चविशिखाः वसन्तः सामन्तो मलयमरुदायो धनरथः तथाप्येकः सर्वं हिमगिरिसुते कामपि कृपाम् अपाङ्गात्ते लब्ध्वा जगदिदमनङ्गो विजयते। क्वणत्काञ्चीदामा करिकलभकुम्भस्तननता परिक्षीणा मध्ये परिणतशरच्चन्द्रवदना धनुर्बाणान् पाशं सृणिमपि दधाना करतलैः पुरस्तादास्तां नः पुरमथितुराहो पुरुषिका। सुधासिन्धोर्मध्ये सुरविटपि वाटी परिवृते मणिद्वीपे नीपोपवनवति चिन्तामणिगृहे शिवाकारे मञ्चे परमशिवपर्यङ्कनिलयां भजन्ति त्वां धन्याः कतिचन चिदानन्दलहरीं। महीं मूलाधारे कमपि मणिपूरे हुतवहं स्थितं स्वाधिष्ठाने हृदि मरुतमाकाशमुपरि मनोऽपि भ्रूमध्ये सकलमपि भित्त्वा कुलपथं सहस्रारे पद्मे सहरहसि पत्या विहरसे।
அடுத்து 10வது ஸ்லோகம். சுதாதாராசாரைஹ
சுதாதாராசாரைः सुधाधारासारैः।
चरणयुगलान्तर्विगलितैः।
चरणयुगलान्तर्विगलितैः। चरणयुगलान्तर्विगलितैः।
प्रपञ्चं सिञ्चन्ति।
प्रपञ्चं सिञ्चन्ति। प्रपञ्चं सिञ्चन्ति।
पुनरपि रसाम्नाय महसः।
पुनरपि रसाम्नाय महसः। पुनरपि रसाम्नाय महसः।
अवाप्य स्वां भूमिम्।
अवाप्य स्वां भूमिम्। अवाप्य स्वां भूमिम्।
भुजगनिभमध्युष्टवलयम्।
भुजगनिभमध्युष्टवलयम्। भुजगनिभमध्युष्टवलयम्।
स्वमात्मानं कृत्वा।
स्वमात्मानं कृत्वा। स्वमात्मानं कृत्वा।
स्वपिशिकुलकुण्डे कुहरिणि।
स्वपिशिकुलकुण्डे कुहरिणि। स्वपिशिकुलकुण्डे कुहरिणि।
அடுத்தது ரெண்டு ரெண்டு லைனாக சொல்லி அதை டபுள் சாண்ட் பண்ண போகிறோம். சுதாதாராசாரைஹ சரணயுகளாந்தர்விகலிதைஹ பிரபஞ்சம் சிஞ்சந்தி புனரபி ரசாம்நாய மஹசஹ.
சுதாதாராசாரைः चरणयुगलान्तर्विगलितैः प्रपञ्चं सिञ्चन्ति पुनरपि रसाम्नाय महसः। सुधाधारासारैः चरणयुगलान्तर्विगलितैः प्रपञ्चं सिञ्चन्ति पुनरपि रसाम्नाय महसः।
அவாப்ய ஸ்வாம் பூமிம் புஜகநிபமத்யுஷ்டவலயம் ஸ்வமாத்மானம் கிருத்வா ஸ்வபிஷிகுலகுண்டே குஹரிணி.
अवाप्य स्वां भूमिं भुजगनिभमध्युष्टवलयं स्वमात्मानं कृत्वा स्वपिशिकुलकुण्डे कुहरिणि। अवाप्य स्वां भूमिं भुजगनिभमध्युष्टवलयं स्वमात्मानं कृत्वा स्वपिशिकुलकुण्डे कुहरिणि।
அடுத்தது பூர்ணமாக இந்த ஸ்லோகத்தை ஒரு தடவை சொல்லி அப்புறம் ஒரு டபுள் சாண்ட். சுதாதாராசாரைஹ சரணயுகளாந்தர்விகளிதைஹ பிரபஞ்சம் சிஞ்சந்தி புனரபி ரசாம்நாய மஹசஹ அவாப்ய ஸ்வாம் பூமிம் புஜகநிபமத்யுஷ்டவலயம் ஸ்வமாத்மானம் கிருத்வா ஸ்வபிஷிகுலகுண்டே குஹரிணி.
சுதாதாராசாரைः चरणयुगलान्तर्विगलितैः प्रपञ्चं सिञ्चन्ति पुनरपि रसाम्नाय महसः। अवाप्य स्वां भूमिं भुजगनिभमध्युष्टवलयं स्वमात्मानं कृत्वा स्वपिशिकुलकुण्डे कुहरिणि। सुधाधारासारैः चरणयुगलान्तर्विगलितैः प्रपञ्चं सिञ्चन्ति पुनरपि रसाम्नाय महसः। अवाप्य स्वां भूमिं भुजगनिभमध्युष्टवलयं स्वमात्मानं कृत्वा स्वपिशिकुलकुण्डे कुहरिणि।
இப்போது இந்த ஸ்லோகத்தினுடைய பதச்சேதம்னு சொல்லக்கூடியதான எப்படி வேர்டு ஸ்பிளிட்டு பண்ணுறதுங்கிறதையும் அதனுடைய சாரமான அர்த்தத்தையும் பார்ப்போம். தினம் கிளாஸில் வந்து டீட்டெயிலாக எக்ஸ்ப்ளனேஷன் கொடுக்குறேன்னு ஒரு பாட்டு ஒரு அரை மணி நேரம் பேசிகிட்டு இருக்கார் சார் அப்படின்னு போர் அடிக்கிறதேன்னு நினைக்கிற ஆளுக்கு இன்றைக்கி ஒரு ரிலீஃப் இருக்கும். ஏன்னா இந்த ஸ்லோகத்தில் அவ்வளோ டீட்டெயிலாக சொல்ல முடியாத ஒரு ஸ்லோகம், அந்த மாதிரி சிலது இருக்குது சௌந்தர்யலஹரியில். அதனால் பதங்களை மட்டும் பிரித்து ஒரு மாதிரி இதுக்குண்டான அர்த்தத்தை புரிய வைக்கலாம். அதையும் தாண்டி புரியணும்னு சொன்னாக்கா அனுபவத்தில் புரியக்கூடிய விஷயங்கள் தான். ஆனால் ஒன்றே ஒன்று, இது வந்து போன ஸ்லோகத்தினுடைய கண்டினியூவேஷனாகவே தான் இது வருது. அதனால் 9வது ஸ்லோகம் ஓரளவுக்கு அதில் கொடுத்துருந்த பேக்ரவுண்டெல்லாம் மனசில் வச்சுண்டு இந்த குண்டலினி யோகங்கிறத வச்சுண்டு இதுக்குள்ளே வந்தால் தான் இப்போ சொல்ல போகிறதெல்லாம் ஓரளவுக்கு புரியும். சரி, இந்த லைன்ஸ் அர்த்தம் பார்ப்போம். முதல்து சுதாதாரா சாரைஹி அப்படின்னு வார்த்தை வருது. இது சில எடிஷனில் நம்ம என்ன பண்ணியிருக்கோம்னாக்கா மொத்தமாக சேர்த்து ஒரே வார்த்தையாக வரும். சுதாதாரா சாரைச்சரண யுகலாந்தர் விகலிதைஹின்னு போயிடும். அந்த சாரைச்சரணங்கிறத சாரைஹி அப்படின்னு பிரித்து சரணன்னு ரெண்டு வார்த்தையாக பிரிக்கிறோம். இதில் ஒன்றும் தப்பு ஒன்றும் இல்லை. இது வந்து ராகத்துக்கும் ப்ராப்ளம் இல்லாமல் அர்த்தத்துக்கும் ப்ராப்ளம் இல்லாமல் வரக்கூடிய ஒரு பிரிவு தான். அதனால் உங்கள் புஸ்தகங்களில் நீங்கள் வச்சுட்டு இருக்கிறதுல இந்த இஷ்சான்னு சேர்ந்துருந்ததுனாக்கா இப்படி பிரிக்கிறதுல தப்பு இல்லைங்கிறதுக்காக சொல்கிறேன். சரி, இந்த லைனை பார்ப்போம். சுதாதாரா சாரைஹி முதல் போர்ஷன். இதை எப்படி பிரிக்கிறோம்? சுதா தாரா ஆசாரைஹி அப்படின்னு பிரிக்கலாம். இப்போ சுதான்னு சொன்னாக்கா 8வது ஸ்லோகத்தில் நம்ம பார்த்ததே தான். சுதான்னு அந்த 4வது தா வரணும். அது வரும்பொழுது அமிர்தம் அப்படிங்கிறதாக அர்த்தமாகுது. சுதான்னு வந்துருத்துனா முதல் தானாவை போட்டோன்னா அங்கே மீனிங் மாறி போயிடும். ஹிமகிரி சுத்தேன்னு வருதோ இல்லையோ, பெண்ணாக அப்படின்னு அர்த்தமாயிடும். அதனால் இந்த இடத்துல சுதான்னு 4வது தானா வரணும். ஆனால் இங்கே அமிர்தம்ங்கிறத சொல்கிறது. சுதா சாகர மத்தியஸ்தான்னு சொன்ன மாதிரி இங்கே சுதா தாரா தாரைன்னு சொல்கிறோமே, அதாவது ஒரு இடைவிடாத பெருக்காக வெள்ளமாக அப்படி பெருக்கெடுத்துட்டு வர்றதுங்கிறது தாரையாகன்னு சொல்கிறது. இந்த தாரா பாத்திரம் வச்சு பரமேஸ்வரனுக்கு வைக்கிறோன்னாக்கா இடைவிடாமல் பிசிறில்லாமல் அப்படியே விழுந்துட்டே இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தாரைன்னு அதுக்கு பேர். அதே மாதிரி இங்கே சுதா தாரா ஆசாரைஹி, ஆசாரைஹின்னு சொன்னாக்கா பொழிஞ்சுன்னு இருக்கு, பெருகி வந்துன்னு இருக்குன்னு சொல்லலாம். அப்போது பெருகி வரக்கூடிய அமுததாரையினால் அதன் மூலமாக அப்படின்னு சொல்கிறது. அடுத்த வார்த்தை சரண யுகலாந்தர் விகலிதைஹி.
சரணம்னு சொன்னாக்கா திருவடிகள், சரணம்னு சொன்னாக்கா சரணாகதியாக அடைக்கலம் புகிறதுன்னு அர்த்தம். அப்போ இங்கே சரணம்ங்கிற வேர்டு தான் யூஸ் ஆகுது. முதல் ச அது சரணம்னு சொல்லக்கூடியதான திருவடி. யுகலம்னு சொன்னால் இரண்டு, சரண யுகலம்னு சொன்னால் இரண்டு திருவடிகள். அந்தர் விகலிதைஹி, அந்தஹா விகலிதைஹின்னு பிரிக்கலாம். அந்தஹான்னு சொன்னால் உள்ளிருந்துன்னு நமக்கு தெரியும். விகலித்த அப்படின்னு சொன்னால் பெருகுகின்றன்னு ஒரு அர்த்தம் பண்ணலாம். அப்போது இதை ப்ரோஸ் ஆர்டர் பண்ணும் பொழுது இந்த முதல் லைனுடைய ஃபஸ்ட் ஹாஃபை கடைசியிலையும் செகண்ட் ஹாஃப் முதல்லையும் வச்சு பார்க்குறது. சரணயுகலாந்தர் விகலிதைஹி சுதாதாரா ஆசாரைஹி அப்படின்னு பார்க்கலாம். இப்போ என்ன சொல்கிறோம்? அம்பாளை பார்த்து உன்னுடைய சரண யுகலங்களிலிருந்து, அதாவது உன்னுடைய இரண்டு கால்களின் நடுவிலிருந்து, உள்ளிருந்து அப்படின்னு அர்த்தம் பண்ணுறது. அந்தர் விகலிதைஹி, இரண்டு திருவடிகளின் உள்ளிலிருந்து பெருகுகின்றதான வெளிவருகின்ற சுதாதாரா ஆசாரைஹி, அமிர்ததாரையின் பிரவாகம் இருக்கே அதன் மூலமாக அப்படின்னு அடுத்த லைனுக்கு போகிறார். இப்போ இந்த ஃபஸ்ட் லைனில் ஒரு கிளாரிஃபிகேஷனுக்காக சொல்லிடுறேன். யுகலாந்தர் விகலிதைஹின்னு இந்த லா போட்டு சொல்கிறோமே, லா வரணுமா லா வரணுமான்னு ஒரு டவுட் வரலாம். இதில் வந்து லா வந்து இந்த இடத்த பொறுத்த வரைக்கும் மங்களம்னு வரக்கூடியதாக அந்த லா தான் இங்கே ஆப்டாக இருக்குது. பட் சம்ஸ்கிருதத்தை பொறுத்த வரைக்கும் ஒரே லா அப்படிங்கிற மாதிரி பழக்கத்தில் இருக்குங்கிறதுனால லாவை சொல்லியும் சொல்லலாம். ஆனால் இங்கே ரெண்டுமே லா வந்தாக்கா விசேஷம் கரெக்டாக இருக்கும். யுகலம் விகலிதைஹி ரெண்டுத்துக்குமே. அதனால தான் நம்ம ப்ரொனன்சியேஷனில் கிளாஸில் அந்த மாதிரி சொல்லியிருக்கோங்கிறதுக்காக அதை நோட் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ ஃபஸ்ட்டு லைன் சுதாதாரா சாரைஹி சரணயுகலாந்தர் விகலிதைஹி. அடுத்தது பிரபஞ்சம் சிஞ்சந்தி. பிரபஞ்சம்னு சொன்னாக்கா இந்த உலகம்னு ஒரு அர்த்தம் இருக்குது. இந்த பிரபஞ்சம் முழுக்க அப்படின்னு நம்ம சொல்லும்போது உலகத்தை குறிக்கிறதாக சொல்கிறோம். உலகம் எதனால் ஆகியிருக்கு அப்படிங்கிற ஒரு கொஸ்டினுக்கு வந்தோம்னா, உலகம் பஞ்சபூதங்களால் ஆகியிருக்கு அப்படின்னு ஒரு ஆன்சர் இருக்குது. அப்போ இந்த பஞ்சபூதங்களே உலகமாகவும் இருக்குதுன்னு ஒரு அதுலேருந்து டிரைவ் பண்ணி ஒரு ஆன்சர் எடுத்துக்கலாம். அப்போ இங்கே பிரபஞ்சம்னு சொல்லக்கூடியதாக என்ன இருக்குது? இந்த பஞ்சபூதங்களை குறிப்பதாக இங்கே பிரபஞ்சம்ங்கிற வார்த்தை யூஸ் ஆகுது அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். அப்போ இந்த பிரபஞ்சமானது அண்டத்தில் உள்ளது பிண்டத்திலும் உண்டுன்னு சொல்கிற மாதிரி, இப்போ வெளியில் இருக்கிற அந்த உலகம், இந்த பூமின்னு சொல்கிறோமே தனியாக, அது எல்லாமே இந்த பிண்டத்திலும் உண்டு, இந்த உடம்புக்குள்ளேயும் இருக்குது. அப்போ கண்ணுக்கு வெளியில் பார்க்குற உலகமாக எல்லாமே இந்த உடம்புக்குள்ளேயும் இருக்குங்கிறதான் அண்டத்தில் உள்ளது பிண்டத்திலும் உண்டுன்னு அந்த பழமொழியாக சொல்கிறது சித்தர் வாக்கியம். அப்போது இங்கே சொல்லக்கூடிய பிரபஞ்சமானது நம்ம உள்ளுக்குள்ளே இருக்கக்கூடிய ஒரு பிரபஞ்சம், இந்த உடம்புக்குள்ளே இருக்கக்கூடிய பிரபஞ்சங்கிறத இங்கே சொல்கிறது. சிஞ்சந்தி அப்படின்னா அதை நனைச்சிண்டு போகிறது, இல்லைன்னா நீராட்டுவது அப்படின்னு சொல்லலாம். இப்போ பிரபஞ்சம் சிஞ்சந்தி புனரபி ரசாம்நாய மகசஹா. புனரபி அப்படின்னு சொன்னால் புனகா அபி, மறுபடியும். அதே தான் ஆச்சாரியால் புனரபி ஜனனம் புனரபி மரணம்னு பஜகோவிந்தத்தில் யூஸ் பண்ணுறாரு. புனகா அபி மறுபடியும் மறுபடியும், சைக்கிளிக்கலாக மறுபடியும். ரசாம்நாய மகசஹா, இது எப்படி பிரிக்கிறோன்னா ரச ஆம்நாய மகசஹா. மகஸுங்கிற வார்த்தைக்கு ஜோதின்னு ஒரு அர்த்தம் இருக்குது. அப்போ பளீர்னு பிரகாசிக்கக்கூடியதாக இருப்பதை மகஸ்ன்னு சொல்கிறது. இந்த இடத்துல ரசாம்நாய, ரசத்தை ஒரு உள்ளடக்கின ஒரு ஜோதிஷ் அப்படின்னு சொல்லும் பொழுது சந்திரமண்டலம்ங்கிறத சொல்கிறது. ஏன்னா சந்திரமண்டலத்திலிருந்து தான் இந்த அமிர்த கிரணங்கள் பொழியறது அப்படிங்கிறதாக நம்ம ஒரு சாஸ்திரங்களெல்லாம் படிக்கிறோம். அப்படி அமிர்த கிரணங்களை உள்ளடக்கினதான சந்திரமண்டலம் அப்படிங்கிறதாக ரச ஆம்நாய மகசஹா அப்படின்னு இந்த வார்த்தையை புரிஞ்சுக்கலாம். இப்போ பூர்ணமாக இதை அர்த்தம் பண்ணோன்னா முழுக்க முடித்த பிறகு இன்னும் நன்னா புரியும். அதனால் அடுத்த லைனுக்கு போயிடுவோம். அடுத்தது அவாப்பியஸ்வாம் பூமிம் புஜக நிபம் அத்யுஷ்டவலயம். அவாப்பிய அப்படின்னா ஒரு போய் சேர்ந்ததுனால, ரீச் ஆகிட்டதுனால. எங்கே ரீச் ஆகிட்டதுனால? ஸ்வாம் பூமிம். ஸ்வ அப்படின்னா உன்னுடைய, சுதந்திரம்னு சொல்கிறோமே, உன்னுடைய தந்திரம் அப்படின்னு. இந்த மாதிரி ஸ்வாம் உன்னுடைய, பூமிம் உன்னுடைய பூமி, உன்னுடைய ஒரு டெரிட்டரி என்னவோ அங்கே நீ போய் சேர்ந்தாச்சு அப்படிங்கிறதுனால, சேர்ந்த பிறகு அவாப்பிய ஸ்வாம் பூமிம் புஜக நிபம். புஜகம்னு சொன்னாக்கா பாம்பு, பாம்பை போல புஜக நிபம் அத்யுஷ்ட வலயம். அத்யுஷ்டம்னு சொல்லும் பொழுது இங்கே ஒரு 3.5 அப்படின்னு கணக்கு வச்சுக்கிறது. இதுவும் நான் முன்னாடி சொன்ன விஷயந்தான். ஒரு பாம்பாக குண்டலினி எப்படி ஒரு 3.5 சுற்று சுற்றின்ட்டு படுத்துன்னு இருக்கு அப்படின்னு சொன்னது இருக்கோ இல்லையோ, அந்த வார்த்தையை அத்யுஷ்டம்னு இங்கே சொல்கிறது. 3 + ஒரு பாதி 3.5. வளையம்னு சொன்னாக்கா வளையம்னு நம்ம தமிழில் சொல்கிறோமே, ஒரு ரவுண்டு, அதுதான் வளையம். இங்கே வளையம்னு சொல்கிறோம். அத்யுஷ்ட வலயம். அவாப்பிய ஸ்வாம் பூமிம் புஜகநிபம் அத்யுஷ்ட வலயம். கடைசி லைன் ஸ்வமாத்மானம் கிருத்வா ஸ்வபிஷி குலகுண்டே குஹரிணி. இதில் ஸ்வம் ஆத்மானம் கிருத்வா அப்படின்னா கிருத்வானா செஞ்சுக்கிறது. ஸ்வம் ஆத்மானம் உன்னுடைய உருவத்தை செய்து கொண்டு, எது மாதிரி செஞ்சுண்டு, முன்னாடி சொன்ன லைனில் அந்த 3.5 சுத்து உள்ள ஒரு பாம்பாக உன்னுடைய உருவத்தை செஞ்சுண்டு ஸ்வபிஷி குலகுண்டே குஹரிணி. ஸ்வபிஷின்னு சொன்னாக்கா யோக நித்ரையில் இருக்கிறாய் அப்படின்னு சொல்லலாம், தூங்குறேன்னு சொல்லலாம் நேரடியாக சொன்னால் யோக நித்ரை இந்த இடத்துல. குலகுண்டம்னு சொன்னாக்கா மூலாதாரம் என்று சொல்லக்கூடிய சக்கரத்துக்கு குலகுண்டம்னு சொல்கிறது. குஹரிணி அங்கே ஒரு சூக்ஷ்மமான ஒரு துவாரத்தில் அப்படின்னு ஒரு அர்த்தம் பண்ணுறது.
அப்போது உன்னுடைய மூலாதாரம் என்று சொல்லக்கூடிய இடத்துக்கு நீ ரீச் ஆன பிறகு அங்கே ஒரு சின்ன ஒரு சூக்ஷ்மமான துவாரத்தில் ஒரு குண்டலினி என்று சொல்லக்கூடிய சர்ப்ப ரூபத்தில் மூன்றரை சுற்று சுற்றிண்டு நீ படுத்துன்னு இருக்க, உறக்கத்துக்கு போயிடுறேன்னு சொல்கிறதாக இது முடியறது. இப்போ பூர்ணமாக இதை அர்த்தம் பண்ணி பார்க்கணும்னா முதல்ல லைனில் என்ன சொல்லின்னு வர்றார், அமிர்த தாரைன்னு சொல்கிறதே அப்படிப்பட்ட அமிர்த தாரை பெருகி வழிஞ்சின்னு இருக்கு. இது எங்கேருந்து நம்ம பார்க்கணும், 9வது ஸ்லோகத்தினுடைய கண்டினியூவேஷனாக பார்க்கணும். இந்த உடம்பில் இருக்கக்கூடிய ஒரு குலபதம் என்று சொல்லக்கூடிய மார்க்கமாக அதன் வழியாக 5 சக்கரங்களில் ஒன்றொன்றும் ஒவ்வொரு பஞ்சபூதத்தினுடைய ஒரு ஒரு ஸ்பாட்டாக பார்த்தோம். ப்ளஸ் 6வதாக மனசு பார்த்தோம். அதை தாண்டி இங்கே சஹசிரார சக்கரம் என்று சொல்லக்கூடிய சந்திர மண்டலத்தில் இந்த குண்டலினி சக்தி போய் சேர்றதாக அங்கே பார்த்தோம். அங்கே சேர்ந்து தன்னுடைய பதியோடு ரகசியமாக ஒரு ஆனந்த கேளிக்கையில் ஈடுபடுபவளாக அந்த அம்பிகை இருக்கா, குண்டலினிங்கிற சக்தியாக இருக்கான்னு அங்கே சொல்லி நிறுத்திட்டு, இப்போ அங்கேருந்து அடுத்ததாக என்ன சொல்கிறார், அங்கே அவள் போய் அப்படி அந்த ஒரு ஆனந்த கேளிக்கையில் அவள் ஈடுபட்டிருக்கும் பொழுது அவளுடைய திருவடிகள் என்று சொல்லக்கூடிய அந்த சரண யுகலம் இருக்கே, அதிலிருந்து அமிர்த ரசம் பொங்கி வழியறது. அப்படி பொங்கக்கூடிய அமிர்த ரசமானது இடைவிடா பெருக்காக அப்படி பிரவாகிச்சுருக்கிற அமிர்த பெருக்கு உள்ளிருந்து அப்படியே கீழே இறங்க ஆரம்பிக்கும் பொழுது இந்த பிரபஞ்சத்தை நனைக்கிறதுன்னு சொல்கிறார். பிரபஞ்சம் சிஞ்சந்தி. இப்போ பிரபஞ்சம்னு சொன்னால் இந்த உடம்பில் இருக்கக்கூடிய ஒரு ஒரு சக்கரங்களை தான் பஞ்சபூதங்களுடைய ஸ்தலமாக முன்னாடி பார்த்தோம். மஹீம் மூலாதாரே கமபி மணிப்பூரே ஹுதவகம் ஸ்திதம் சுவாதிஷ்டானேன்னு ஒன்று ஒன்றா பார்த்துன்னு வந்தோம். அப்படிப்பட்ட அந்த பஞ்சபூத ஸ்தலங்களை பஞ்சபூதங்களால் ஆன ஒரு பிரபஞ்சம் என்று சொல்லக்கூடிய இந்த உடம்புக்குள்ளே இருக்கே, அண்டத்தில் உள்ளது பிண்டம்னு, பிண்டத்திலும் உண்டுன்னு, அதே இந்த பிண்டத்தில் உள்ளே இருக்கக்கூடிய இந்த பிரபஞ்சம் முழுவதையும், அதாவது உடம்புக்குள்ளே இருக்கக்கூடிய எல்லாத்தையும், அப்போது சிரஸில் அந்த சஹசிராரத்துலேருந்து அமிர்தம் பொங்கும் பொழுது இந்த பிரபஞ்சம் முழுவதையும் நினைக்கிறது. இந்த உடம்புக்குள்ளே முழுசும் அந்த அமிர்த தாரை பொங்கி வழியிறது. அப்படியே அப்படியே உள்ளுக்குள்ளே அமிர்தம் ஊறும் பொழுது தான் அந்த ஒரு வசந்த ஆனந்த நிலையை இந்த ஜீவன் அனுபவிக்கிறான் அப்படிங்கிறதாக இந்த யோக சாஸ்திரத்தில் சொல்லியிருக்கிற விஷயம். அதை இங்கே கொண்டு வந்திருக்கார். சுதாதாரா ஆசாரைஹி சரண யுகலாந்தர் விகலிதைஹி பிரபஞ்சம் சிஞ்சந்தி. அப்படி இங்கே எல்லாத்தையும் நினச்ச பிறகு இந்த உடம்புக்குள்ளே அப்படியே அமிர்த தாரையை கொண்டு உள்ளுக்குள்ளே பிரவாகிச்சு இந்த பிரபஞ்சம் முழுக்க நினச்சி நீராட்டின பிறகு என்ன பண்ணுறா இந்த அம்பாள், இந்த குண்டலினியானவள் அப்படி முழுக்க அந்த வேலையை முடித்த உடனே அங்கேயே நின்னுள்ள மறுபடி கீழே இறங்கி வந்து தன்னுடைய இடமான அந்த மூலாதாரத்தில் எங்கேருந்து கிளம்பி மேலே போனாலோ மறுபடியும் அதே இடத்துல வந்து ஒரு மூன்றரை சுற்று சுற்றி கொண்ட ஒரு பாம்பாக மூலாதாரத்தில் இருக்கக்கூடிய ஒரு துவாரத்தில் மறுபடி நித்திரையை அடைகிறாள் அப்படிங்கிறத தான் பாக்கி லைனில் வருது. புனரபி ரசாம்நாய மகசகா அவாப்பிய ஸ்வாம் பூமிம் அப்படின்னு சொல்லும் பொழுது மறுபடியும் அந்த ரசாம்நாய மகஸ் என்று சொல்லக்கூடிய சந்திரமண்டலத்திலிருந்து தன்னுடைய ஸ்தலமான ஸ்வாம் பூமிம் என்று சொல்லக்கூடியதான இடத்துக்கு சென்று சேர்ந்த பிறகு அவாப்பிய அங்கே சேர்ந்த பிறகு என்ன பண்ணுறா, புஜகநிபம் பாம்பை போல அத்யுஷ்ட வளையம் மூன்றரை சுத்து சுத்தின்ற பாம்பாக ஸ்வம் ஆத்மானம் கிருத்வா தன்னுடைய உருவத்தை அப்படி ஆக்கிண்டு ஸ்வபிஷி குலகுண்டே குஹரிணி யோக நித்ரையை செய்கிறாள். எங்கே? குலகுண்டம் என்று சொல்லக்கூடிய மூலாதாரத்தில் சூக்ஷ்மமான துவாரத்தில் மறுபடி உறக்கத்திற்கு போகிறாள் அப்படிங்கிறதாக இங்கே தாத்பரியம் சொல்லியிருக்கு. இதில் இதுக்கு மேலே ரொம்ப யோகசாஸ்திரமான விஷயங்கள் இருக்கிறதுனால அதுக்குள்ளே இப்போது நம்ம டீட்டெயிலுக்கு போகலை. ஒரு சில நாமாக்கள் மட்டும் நம்ம லலிதா சஹஸ்ரநாமத்தில் இருக்கக்கூடிய நாமாக்கள் நம்ம ஞாபகம் வச்சக்கூடியதான சில விஷயங்கள் இருக்குங்கிறதுனால அந்த ரெஃபரன்ஸ் சொல்கிறேன். யாருக்கு சௌகரியப்படுறதோ அந்த நாமாக்களினுடைய எக்ஸ்ப்ளனேஷனில் போய் இதை கேட்டுக்கலாம். ஒன்று குலாமிருதைக ரசிகா அப்படின்னு ஒரு நாமா இருக்குது. குலகுண்டாலயா, இந்த குலகுண்டம்ங்கிற வார்த்தை இங்கே வந்ததோ இல்லையோ, அதே தான் அங்கே குலகுண்டாலயா, குலகுண்டத்தை தன்னுடைய ஆலயமாக இருப்பிடமாக கொண்டவள்னு லலிதா சஹஸ்ரநாமம் சொல்கிறது. இங்கேயும் அதே விஷயத்தை தான் சொல்லியிருக்கு. அதை தான் ஸ்வாம் பூமிம் தன்னுடைய இருப்பிடமான இடத்திற்கு அங்கே குலகுண்டத்துக்கு போகிறான்னு சொல்லியிருக்கு. குல அமிர்தத்தை ரசிப்பவள் அப்படிங்கிறது தான் குலாமிருதைக ரசிகா அப்படிங்கிற நாமால வந்தது. இன்னொன்று குலாந்தஸ்தா, இந்த குல வித்யைன்னு சொல்லக்கூடிய ஒரு வித்யைக்குள் வசிப்பவளாக அதன் ராணியாக இருப்பவள் அப்படின்னு வச்சுக்கலாம். அந்த ஒரு செக்ஷனில் நிறைய குலம் சம்பந்தமாகவே தான் சொல்லின்னு வருது. குலசங்கேத பாலினி, குலாங்கனா, குலாந்தஸ்தா, கௌலினி, குலயோகினி. அதுக்கு பிறகு அகுலா அப்படின்னு சொல்லி அம்பாளை விசேஷமாக அங்கே சொல்லியிருக்கு. அது லலிதா சஹஸ்ரநாம எக்ஸ்ப்ளனேஷன் கேட்கும்பொழுது உங்களுக்கு அந்த விஷயங்களும் புரியும். இந்த இடத்துல இந்த ரசம்னு சொல்கிறோமே, அந்த ரசம் என்று சொல்லக்கூடியதான அமிர்தத்தை சம்மந்தப்படுத்தினதாக பெரியவா இன்னொரு எக்ஸ்ப்ளனேஷன் கொடுத்துருக்கா. அதாவது இப்படி உள்ளுக்குள்ளே இந்த அமிர்த பெருக்கு உள்ளுக்குள்ளே வரது பிரவாகிக்கிறதுன்னு சொல்கிறோமே, அந்த ஒரு அனுபவத்தை தான் ஒரு வார்த்தையினால் சொல்ல முடியாத ஒரு அனுபவம் தான். இருந்தாலும் ஏதோ ஒரு வார்த்தையினால் அதை சொல்லணுமேங்கிறதுக்காக அதுக்கு ரசானுபவம் அப்படின்னு சொல்கிறதுண்டு. இப்படிப்பட்ட ரசானுபவத்தை நமக்கு கொடுக்குறவளாக இந்த அம்பாள் இருக்கா அப்படிங்கிறத இங்கே இந்த ஸ்லோகத்தில் சொல்லியிருக்கு.
இதையே பரிபூர்ண அத்வைத நிலைமையிலிருந்து பார்க்கும் பொழுது இந்த ரசமாகவும் ரசத்தை பெருக்குபவளாகவும் இந்த ரசத்தை ஆஸ்வாதம் பண்ணுபவளாக, அதாவது இதை ரிசீவ் பண்ணுறவளாகவும் எல்லாமாகவும் சாட்சாத் அந்த ஒரே அம்பிகை தான் இருந்துட்டுருக்கா அப்படிங்கிற அந்த பாவமும் நமக்கு கிடைக்கப்பெறும் அப்படின்னு அத்வைதபரமாகவும் இந்த விஷயத்தை பற்றி பெரியவா சொல்லியிருக்கா. லலிதா சஹஸ்ரநாமத்தில் இந்த விஷயங்களை சொல்லக்கூடியதாக சிதேகரசரூபிணின்னு ஒரு நாமா வருது. ரசக்ஞா, இந்த ரசங்களை எல்லாம் அறிந்தவள் அப்படின்னு ஒன்று வருது. ரசசேவதிஹி, அதாவது இந்த ரசம் என்று சொல்லக்கூடிய விஷயத்திற்கு ஒரு களஞ்சியமாக அவள் தான் இருக்கா, அப்போ எல்லாமே அவள் தான் அப்படிங்கிறதாக அந்த விஷயங்கள்லாம் அதில் வருது. முன்னாடியே சொன்ன இன்னொரு நாமா குலாமிருத்தைக்க ரசிகா அப்படிங்கிற ஒரு விஷயமும் நம்ம ஞாபகம் வச்சுக்கலாம். அதே மாதிரி எப்போதும் இந்த ரசானுபவத்திலேயே திளைச்சின்னு இருக்கிற அவளுடைய ஆனந்தத்திற்கு முன்னாடி மற்ற ஆனந்தங்கள்லாம் எப்படி ஒரு துளியாக ஒரு லவலேசமாக இருக்குது அப்படின்னு சொல்லக்கூடியதாக இன்னொரு நாமாவும் லலிதா சஹஸ்ரநாமத்தில் இருக்குது. ஸ்வாத்மானந்த லவீபூத பிரம்மாத்யானந்த சந்ததிஹி அப்படின்னு. இப்போ அந்த விஷயங்கள்லாமும் இங்கே கனெக்ட் பண்ணி நம்ம புரிஞ்சிக்க முயற்சி பண்ணலாம். அம்பாளுடைய அனுகிரகத்தோட இது நமக்கு ஓரளவுக்கு மனப்பாடம் ஆகிறதுக்கும் இந்த விஷயத்தை ஓரளவுக்கு புரிஞ்சுக்கிறதுக்கும் ப்ராக்டிக்கலாக அனுபவத்தில் கிடைக்கிறதுக்கும் பிரார்த்தனை பண்ணுவோம். கடைசியாக ஒரு தடவை இந்த ஸ்லோகத்தை சொல்லி இன்றைக்கி பூர்த்தி பண்ணிக்கிறோம். சுதாதாரா சாரைஹி சரணயுகளாந்தர்விகலிதைஹி பிரபஞ்சம் சிஞ்சந்தி புனரபி ரசாம்நாய மகசஹ அவாப்ய ஸ்வாம் பூமிம் புஜகநிபம் அத்யுஷ்டவலயம் ஸ்வமாத்மானம் கிருத்வா ஸ்வபிஷி குலகுண்டே குஹரிணி. பெரியவா சரணம்.